ஹாய் செல்லக்குட்டீஸ், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய செவ்வாய்க்கிழமை நற்காலை வணக்கங்கள். இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷமாக நிறைய பாசிட்டிவ் எனர்ஜியோடு கூட நல்ல நல்ல செய்திகளும் நிகழ்வுகளும் இந்த நாள் உங்களுக்கு நடக்கணும்னு சொல்லி நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஹோஓபொனோபொனோ அப்படின்னா என்ன மேடம், அதை பற்றி சொல்கிறீங்களே, அது என்ன எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அது ஒன்றும் இல்லைங்க, இந்த பிரபஞ்ச சக்தியோடு கூட இருக்கிற அந்த இறை பேராற்றலின் நிறைய நேர்மறை எண்ணங்களை நம்முடைய சிந்தனைகள் மூலம் ஈர்த்து கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறை தான் ஹோஓபொனோபொனோ. இந்த ஹோஓபொனோபொனோ பார்த்தீங்கன்னா, ஹுவாய் தீவில் ஒரு டாக்டர் வந்து இதை கண்டுபிடிச்சாரு. அந்த ஸ்டோரி வேணா நீங்கள் யூடியூப்ல இருக்கும், போய் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம இந்த ஹோஓபொனோபொனோ செய்யறதன் மூலம் நமக்கான காரியங்களையும் நம்ம வெற்றியாக பெற்றுக்கொள்ளலாம், அடுத்தவங்களுடைய பிரச்சனையும் நம்ம தீர்க்கலாம். அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு தீவுல வந்து உட்கார்ந்து கொண்டு அங்க இருக்கிற கிட்டத்தட்ட வந்து லட்சத்துக்கு அதிகமான கைதிகளுக்கு அவர் வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும். அவங்கள போய் தனித்தனியாக அவரால் சந்திக்க முடியல. அப்போ அவங்க கிட்ட இந்த 4 எழுத்து மந்திரத்தை சொன்னார். I am sorry, please forgive me, thank you, I love you. இதை வந்து அவங்கள எழுத சொன்னார். அவங்க என்னென்ன தப்பு பண்ணாங்க, அவங்க ஏன் இந்த ஜெயிலுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எழுதி எழுதி டெய்லி டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண அவங்களுக்குள்ள இருந்த கெட்ட சுபாவங்கள்லாம் மாறி நல்ல சுபாவங்கள் வந்து அந்த தீவுல வந்து பார்த்தீங்கன்னா கொடூரமான குற்றவாளிகளை அடைக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வே மாறி போச்சு. அதை தான் பிற்காலத்துல ஒரு ஈர்ப்பு விதியின் பயிற்சியாக எல்லாரும் செய்யறோம். இது பணத்துக்கு செய்யலாம், இல்லை நீங்க ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு போறீங்களா, அந்த நல்ல காரியத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த ஹோஓபொனோபொனோ அந்த 4 வார்த்தைகளை சொல்லலாம். இல்லை மற்றவங்களுடைய வியாதிக்காக நீங்க ப்ரேயர் பண்றீங்களா, அந்த மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க கண்டிப்பா அந்த ஹோஓபொனோபொனோ செய்யுங்க. இந்த மாதிரி நம்முடைய தேவைகளை இந்த ஹோஓபொனோபொனோ நம்ம நிச்சயமா நிறைவேற்றிக் கொள்ள முடியும் நம்ம எண்ணங்களை வச்சு. நான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த நாட்களில் பணத்தை வந்து நம்ம எப்படி ஈர்த்து கொள்றது அப்படிங்கிறதுக்காக ஒரு அமௌண்ட் நான் எழுதி வச்சிருக்கேன். நான் எழுதிட்டு டெய்லி டேட்டு போட்டு எழுதுறேன். My dear money, at any moment sure receive from my husband to my account. I am sorry, please forgive me, thank you, I love you, I forgives myself. இதை எழுதிட்டு கண்டிப்பாக வந்து ஒரு 4-5 முறை நான் சொல்லுவேங்க. சொல்ல சொல்ல இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியானது நான் நினைச்ச பணத்தை என் கணவருடைய பிஸ்னஸ்லயோ வேலையிலையோ கொடுத்து எனக்கு நிச்சயம் அது எனக்கு வந்து சேரும். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு நீங்க ஏதாவது ஒரு காரியத்தை மனசுல நினைச்சிட்டு ஹோஓபொனோபொனோ சொல்லுங்க, உங்களுக்கு அது நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும் தான் சில குட்டீஸ் இதெல்லாம் சொல்றேன். வாழ்க வளமுடன். செஞ்சு பாருங்க, உங்கள் வெற்றி உங்கள் கையில்.